ஏய் இவளே,
அத்தை.
அழகர் வந்திருக்கான், மயில கூப்பிட்டு சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லு.
சரிங்க அத்தை.
நீ கொஞ்சம் இருமா. உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
எது தேவையில்லாத வேலை? தப்பு பண்ணது உங்க புள்ள, அவனை எதுவும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏன் மேல கோவத்தை காட்டுறீங்க?
அது இல்லை வடிவு.
என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அழகரு இங்க வா, சாப்பாடு எடுத்து வைக்கவா?
இல்லை வேணாம், சாப்பிட்டாச்சு.
எங்க சாப்பிட்ட?
எங்கே சாப்பிட்டான்னு உனக்கு விலை வரைய சொல்லுமா? சாப்பிட்டாச்சுன்னா விடுவியா? அதை விட்டு எங்கே சாப்பிட்டேன் என்ன சாப்பிட்டேன்னு
என்னடா பேச்செல்லாம் மாறுது?
தெரியுதில்ல மாறுதுன்னு. ஒழுங்கா வாயை கலராமல் போயிரு.
என்னடா மரியாதை இல்லாம பேசுற?
உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு?
ஏய், அம்மா கிட்ட பேசுற, அத மறந்துட்டு பேசாத.
ஏ அடிச்சன்னு வையே. யாரு இது? அம்மாவா? இதெல்லாம் ஒரு அம்மாவா?
அம்மா, அவன் குடிச்சிட்டு வந்திருக்காமா?
ஆமாடி, குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ என்ன அதுக்கு? பெரிய குழம்பு சிவா, அமெரிக்கா கண்டுபிடிச்ச மாதிரி கண்டுபிடிச்சிட்டேன் நான் குடிச்சிருக்கேன்னு.
அழகரு போடா, அப்புறம் பேசிக்கலாம்.
இதைத்தானே நான் முதலே சொன்னேன், யாராச்சும் கேட்டிங்களா? இனிமேல் நம்மளால் விட முடியாது.
அழகரு.
அண்ணா உனக்காக தானே பொறுமையாக போயிட்டுருக்கேன். ரொம்ப உரசுறாங்க.
அழகரு உடுப்பா.
ஏன்பா உலகத்தில் எத்தனையோ பொண்ணுங்க இருக்கிறப்போ நீ ஏன்பா இந்த ஜெஸ்ஸியை போய் கல்யாணம் பண்ண? கெட்ட பொண்ணுப்பா இது.
டேய், யாருக்கு யாரா சர்டிபிகேட் கொடுக்கறது? நீ பண்ண வேலைக்கு உன்னை நடு ரோட்ல விட்டு சாத்தி இருக்கணும்.
அண்ணா வேணாண்ணா, அம்மா ரொம்ப பேசுது.
அம்மா விடுங்கம்மா, அவன் தான் குடிச்சிருக்கான்னு தெரியுதுல்ல, நீங்களும் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு.
நீ ஏன்டா ஆறுச்சாமி அவனுக்கு பயப்படுற? டேய், ஒழுங்கு மரியாதை அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணேன்னா தப்பிச்ச, இல்ல மகனே அவ்வளவுதான்.
கல்யாணமா? யாரு கல்யாணம்?
உனக்கு தான் கல்யாணம்.
எனக்கா? அதான் ஆயிடுச்சே.
அப்ப அந்த புள்ள கெதி?
அப்போ இந்த புள்ள கதையே? இதுதான் என் பொண்டாட்டி. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். வேற எவளையும் கட்டிக்க முடியாது.
டேய் முட்டாள், அவங்க தான் உன்னை வேண்டான்னு சொல்றாங்கல்ல.
அவள் வேணான்னு சொன்னா விட்டுருவோமா? உருகி உருகி காதலிச்சிருக்கான். உசுரே போனாலும் பரவாயில்லன்னு அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன் தெரியுமாடே?
அவ பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம், நீ மயில் கழுத்துலயும் தாலிய கட்டு.
அம்மாவா நீ? அம்மாவா நீ? பையனுக்கு சின்னோட சட்டை பண்ணுற?
அழகரு, வார்த்தை அளந்து பேசுறா. பெரியவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் மரியாதையா பேசு.
அண்ணா, பெரியவங்க சின்னவங்கெல்லாம் வயசு வச்சு இல்லைண்ணே, அவங்க பழக்க வழக்கத்தை பொறுத்து. இது ரொம்ப சின்ன பொம்பளைண்ணே.
என்ன சின்னவரே பண்றதெல்லாம் பண்ணிட்டு என் தங்கச்சியை கழட்டி விடலான்னு பாக்குறீங்களா?
யார் பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? ஆ,
அழகரு விடுறா.
விட மாட்றாங்களண்ணே. மூணு பேர் ரவுண்டு கட்டுறாங்க.
மயிலே, ஏ மயிலே, இங்க வாடி.
வாடி,
இப்ப எதுக்கு அவளை கூப்பிடுற?
அவ வரட்டும், அவ மூஞ்சியை பார்த்து இவர் வேண்டான்னு சொல்லட்டும். ஏய் இங்க வாடி. இப்ப சொல்லுங்க சின்னவரே, இவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு.
இந்த மூஞ்ச கல்யாணம் கட்டிக்க முடியாது, முடியாது, முடியாது.
இது உனக்கு தேவையா?
இந்த மூஞ்ச பார்த்தா நாங்கள் உடனே மயங்கி தாலி கட்டிடுவோமா? அந்த முகத்தை பாரு, அதுதான் முகம். பொண்ணுன்னா அவ தான் பொண்ணு. இவ்வளோ இருக்காளே, பார்த்தாலே வெறுப்பிடிக்குது.
அப்புறம் எதுக்கு அப்படி ஒரு காரியத்தை பண்ணீங்க?
ஏ, சும்மா பண்ணாங்க பண்ணாங்க என்ன பண்ணாங்க?